செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் இறக்கப்பட்ட ஸ்ரீலங்காவின் தேசிய கொடி, சிங்கக்கொடியின் இடத்தில் கருப்பு கொடியை ஏற்றி மாணவர்கள் அதிரடி. லண்டனில் இடம்பெற்ற பிப்ரவரி நான்கு கரிநாள் போராட்டத்தில் தமிழ் இளையோர் திரள்நிலை. ஸ்ரீலங்காவின் உயர் ஸ்தானிகராலய பாதுகாப்புக்கு அழைக்கப்பட்ட பிரித்தானிய காவல்துறை. தமிழர்களுக்கு சமஸ்டி கிட்டினால்தான் ஸ்ரீலங்காவின் சுதந்திரத்துக்கு மதிப்பு. ஸ்ரீதரனுடன் இணைந்து நடத்திய போராட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து. யுஎஸ்ஐ இலங்கைக்கு வழங்கிய நிதிக்கு விசாரணை கோரும் நாமல் ராஜபக்ச. இலங்கையில் முதலீடுகளை செய்ய சுதந்திர தின செய்தியில் அமெரிக்கா உறுதி. விடுதலை புலிகளுக்கு ஆட்சேர்ப்பு என வைகோ உதவியாளரிடம் திடீர் விசாரணை. இலங்கையர்கள் இரகசியமாக தங்கியிருந்ததாக கூறும் தமிழக காவல்துறை. ஸ்வீடன் பாடசாலையில் பெரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இதுவரை ஐவர் இலக்கானதாக காவல்துறை செய்தி.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஏற்றப்பட்டிருந்த ஸ்ரீலங்காவின் தேசிய கொடி இறக்கப்பட்டு அதற்கு பதிலாக கருப்பு கொடி ஏற்றப்பட்ட சம்பவம் உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் கடந்த வருடம் இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தில் வடக்கு மக்களும் பங்கெடுத்து ஒரு புதிய பாதையை காட்டியதாக ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake கொழும்பில் தனது சுதந்திர தின உரையில் மகிழ்ச்சி வெளியிட்ட ஓரிரு மணி நேரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஈழத்தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்துடன் பிரிக்க முடியாத தொடர்பை கொண்ட யாழ் பல்கலைக்கழகத்தில் பயிலும் தமிழ் மாணவர்கள் இந்த நகர்வை செய்துள்ளனர்.
இலங்கை வரலாற்றில் தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் மற்றும் அநீதிகள் இழைக்கப்பட்ட சந்தர்ப்பங்களில் அதற்கு எதிராக போராட்டங்களை மேற்கொண்ட முக்கிய அடையாள இடமாக யாழ் பல்கலைக்கழகம் பதிவாகியுள்ளது. அந்த வகையில் முறைமை மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறிக்கொண்டு தமிழர்களின் கணிசமான ஆதரவையும் பெற்று ஆட்சிக்கு வந்த anura kumara dissanayake தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை உட்பட முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதில் எந்தவொரு அக்கறையுமின்றி செயற்பட்டு வருகிறார். இதுகுறித்து தமிழ் மக்கள் மத்தியில் அதிருப்தி நீடிக்கும் நிலையில் இன்று நாடளாவிய ரீதியில் சுதந்திர தின கொண்டாட்டங்கள் இடம்பெற்ற போதிலும் தமிழர் தாயக பகுதிகளில் மக்கள் அதனை கரிநாளாக கடைபிடித்தனர். இந்த எதிர்ப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இன்று யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் ஏற்றப்பட்ட ஸ்ரீலங்காவின் தேசிய கொடியை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் இறக்கியுள்ளனர். அத்துடன் தேசிய கொடிக்கு பதிலாக கருப்பு கொடியையும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்றியுள்ளமை பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த காலங்களிலும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இதுபோன்று கருப்பு கொடிகளை ஏற்றி எதிர்ப்புகளை வெளியிட்டதாக பல்கலைக்கழக தரப்பு தகவல்கள் குறிப்பிட்டுள்ளன. எனினும் பல்கலைக்கழக மாணவர்களின் இந்த செயற்பாடுகளுக்கு எதிராக கடந்த காலங்களில் பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் எந்தவொரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்நிலையில் இன்று பல்கலைக்கழக மாணவர்கள் தேசிய கொடியினை இறக்கிய சம்பவம் சிங்கள மற்றும் ஆங்கில ஊடகங்களில் செய்தியாக பரவியுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழக நிர்வாகம் ஏதேனும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமா என்ற ஊகங்களும் வெளியிடப்பட்டுள்ளன.
இதேவேளை ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தினை கரிநாளாக கடைபிடித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் பல்கலைக்கழக முன்றலில் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்தில் கருப்பு தின பிரகடனமும் வாசிக்கப்பட்டது.
எங்கள் தாய் நிலம் விடிவரும் நாளே தமிழர் எமக்கு சுதந்திர நாள் என்கின்ற சுலோகத்தை தாங்கியவாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களால் கருப்பு பிரகடனமும் வாசிக்கப்பட்டது. ஈழத்தமிழர்களாகிய நாம் மரபு வழி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்துடைய ஒரு தேசிய இனம் என்பதை மீண்டும் உலகுக்கு பிரகடனப்படுத்துகிறோம் என கருப்பு தின பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. எமது உறவுகளை தேடும் உரிமை, கருத்துரிமை, பேச்சுரிமை, வளங்களை அனுபவிக்கின்ற உரிமை, நீதி கோரும் உரிமை என்பன பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவற்றை ஸ்ரீலங்கா நடப்பு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னரே வாக்களித்ததைப் போல மீள பெற்றுக்கொள்ள முன்வர வேண்டும் என்றும் அனைத்து வகையான நில அபகரிப்பு திட்டங்களும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதோடு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகள் உரியவர்களிடம் மீள ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ள அனைத்து சிங்கள குடியேற்றங்களும் அகற்றப்பட வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
ஸ்ரீலங்காவின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஐரோப்பிய நாடுகள் உட்பட ஈழத்தமிழர்கள் வாழும் புகலிட நாடுகளில் இன்று அறவழி போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இலங்கையின் இறுதி குடியேற்ற நாடு என்ற அடிப்படையில் பிரித்தானிய தலைநகர் லண்டனில் போராட்டத்தின் வீச்சும் மக்களின் திரள்நிலையும் அதிகமாக இருந்ததை அவதானிக்க முடிந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரான எம் ஏ சுமந்திரனுடன் தொடர்ந்தும் முரண்பட்டு வரும் சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் கைகோர்த்துள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வினை ஸ்ரீலங்கா அரசாங்கம் எப்போது வழங்குகின்றதோ அன்றே தமிழ் மக்களுக்கு சுதந்திர நாளென தமிழ் அரசியல் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த தற்போதைய anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கமும் தமிழ் மக்களை தொடர்ந்தும் அடக்குமுறைகளுக்குள் வைத்திருப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான சூழலிலேயே இலங்கையின் சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக அறிவித்து வடக்கு கிழக்கில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டவர்கள், விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், கொள்ளைவான்களிலே கடத்தி செல்ல.
தமிழின படுகொலைக்கு நீதி கோரியும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி கோரியும் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என கோரியும் கிளிநொச்சியில் மாபெரும் கருப்பு கொடி போராட்டம் நடைபெற்றது. கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றலில் ஆரம்பமாகிய போராட்ட பேரணி கிளிநொச்சி மாவட்ட செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தலையிலும் கழுத்திலும் கருப்பு பட்டிகளை அணிந்து தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினார்கள். இந்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வர்த்தகர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும், தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், பௌத்த மயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும், தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும், தாயக வளத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், தமிழர் தாயக பிரதேசத்திலிருந்து இராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும், தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அற்ப சொற்ப ஆஹ், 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 என்ன சொல்றது, ஒரு சலுகைகளுக்கோ இல்லாட்டி அற்ப சொற்ப ஆஹ், ஒரு சில நடவடிக்கைகளுக்கு வந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டு ஆஹ், ஏதோ ஆஹ், மு- முன்னேற்றம் பெறுகின்றது என்று ஆஹ், அடிப்படையிலே நாங்கள் சிந்திப்பதை ஆஹ், நாங்கள் நிப்பாட்ட வேண்டும். ஆஹ், தொடர்ந்தும் ஆஹ், எங்களுடைய மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடுகின்ற பொழுது ஆஹ், sri lanka அரசு ஆஹ், அதுக்கு அடிபணிஞ்சு அதை அங்கீகரித்து ஆஹ், அதுக்குரிய அங்கீகாரத்தை ஆஹ், ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய தனித்துவமான உரிமை அங்கீகரிக்கப்படுகின்ற, ஆஹ், சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை வழங்குகின்ற இடத்திலே தான் நாங்கள் சிங்கள தேசத்தோடு சேர்ந்து ஆஹ், பொதுவாக ஒரு சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடியதாக இருக்கும்.
சுதந்திர தினத்தை தமிழ் தேசத்தின் கரி நாளாக பிரகடனப்படுத்தி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்கள் மட்டக்களப்பு செங்கலடியில் கவனஈர்ப்பு போராட்டத்தினை மேற்கொண்டனர். மட்டக்களப்பு நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குள் பேரணி நடத்துவதற்கு நீதிமன்றத்தினால் தடை விதிக்கப்பட்ட நிலையில் செங்கலடி நகரில் கவனஈர்ப்பு பேரணி நடைபெற்றது. செங்கலடி பதுளை வீதியில் உள்ள சித்தி விநாயகர் ஆலய முன்றலில் இருந்து ஆரம்பமான கவனஈர்ப்பு பேரணி பிரதான வீதி ஊடாகச் சென்று கொம்மாதுரை விநாயகர் ஆலயத்தில் முடிவடைந்தது. ஆலய முன்றலில் வீதியோரம் தமது கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த உறவுகள் இணைந்து கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியிருந்தனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அமைப்பாளர் த சுரேஷ், குடிசார் அமைப்பு பிரதிநிதிகள், மூன்று மாவட்டங்களையும் சேர்ந்த நூற்றுக்கணக்கான காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவுகள் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழர்களுக்கு சுதந்திர காற்று என்பது இன்னும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆட்சிகள் இலங்கை அரசில் பேரினவாத சக்திக்கு மத்தியில் ஆட்சிகள் மாறலாம், தமிழர்களின் அவலக்காட்சி மாறவில்லை என்பதுதான் உண்மையான யதார்த்தம். ஆகையினால் தான் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை பெரும்பான்மை அரசு தாங்கள் ஒரு நிகழ்வாக விழாவாக அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்ற போது வடகிழக்கின் தமிழ் தேசிய பரப்பில் வலிந்து காணாமக்கப்பட்ட உறவுகளும் பண்ணையாளர்களும் அனைத்து தமிழ் உறவுகளும் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அனைவரும் ஒன்றிணைந்து இலங்கை இலங்கையின் பேரினவாத சக்தியின் சுதந்திர நாள் வடகிழக்கு தமிழ் மக்களாகிய எங்களுக்கு ஒரு கரிநாள் என்பதை பிரகடனப்படுத்தி நாங்கள் இன்று சிதறதங்காய் உடைத்திருக்கின்றோம். எங்களது அவல குரல்களும் அவல நிலைகளும் இன்று இந்த சிதறதங்காய் போல் விரண்டு இனி வரும் காலத்திலேயாவது சர்வதேச சர்வதேசங்களாவது தலையிட்டு வடகிழக்கில் வலிந்து காணாமக்கப்பட்ட அம்மாக்கள் முன்னூறுக்கு மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இழந்து ரோட்டில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களை வலிகளையாவது சர்வதேசம் இருந்து பார்த்து இந்த புதிய அரசு என்று சொல்லிக்கொண்டு தங்களை பரிணாமத்தில் காட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த இலங்கை அரசோட தாங்கள் எந்த நிலைமையிலாவது பேசி எங்களுக்கான நீதிய நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்றதோடு தொடர்ந்து இலங்கை அரசு ஆக்கிரமித்து வருகின்ற போதும் நாங்கள் இன்றும் ஒரு அவல நிலையில் தான் இருக்கின்றோம். எங்களுக்கு பல காணாமக்கப்பட்ட அம்மாக்களுக்கான தடை உத்தரவுகளை செய்து எங்களது உறவுகளை தேடுகின்ற ஒரு போராட்டத்தையும் எங்களது நீதி குரலையும் நசுக்கின்ற சக்தியை இந்த அரசும் இன்றும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே ஆட்சி மாறினாலும் தமிழ் மக்களின் அவல காட்சி மாறவில்லை என்பதுதான் யதார்த்தம். எனவே வடகிழக்கில் நாங்கள் சுய கௌரவமாக தமிழ் மக்கள் நடாத்தப்படும் வரைக்கும் தமிழர்களாகிய எங்களுக்கு இலங்கை பேரினவாத அரசின் சுதந்திர நாள் கரிநாள் என்பதுதான் உண்மை.
Sri lanka வின் சுதந்திர நாள் ஈழத்தமிழருக்கு கரிநாள் எனவும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் தமிழர் தாயகத்தில் இனவழிப்பு செயற்பாடு தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் சிவகுரு ஆதீனத்தின் ஆதீன குரு முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். நல்லூரில் அமைந்துள்ள தியாகி திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக இடம்பெற்ற கருப்பு கொடி போராட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று யாழ்ப்பாணத்தில் கருப்பு கொடி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை ஒன்பது முப்பது அளவில் நல்லூரில் அமைந்துள்ள தியாகி திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரியக்கத்தின் ஏற்பாட்டால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் சிவகுரு ஆதீனத்தில் ஆதீன குரு முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டனர்.
Sri lanka வின் சுதந்திர நாள் ஈழத்தமிழருக்கு கரிநாள், தமிழர் தேசத்துக்கு கரிநாள். அந்த விதத்திலே இன்று பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி sri lanka தேசம் தன்னுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே தமிழர்களாகிய நாங்கள் இன்றைய நாளை பிப்ரவரி நாலாம் திகதியை கரிநாளாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்திலே ஈழத்தமிழருக்கு கரிநாள் என்ற அடிப்படையிலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய ஏற்பாட்டிலே இப்பொழுது கருப்பு கொடிகளை காட்டி, கருப்பு கொடிகளை கருப்பு பட்டிகளை கைகளிலே அணிந்து கருப்பு நிறத்தினூடாக இன்றைய நாள் ஈழத்தமிழருக்கு கரிநாள் என்பதை எடுத்து நாங்கள் இங்கே காட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த விதத்திலே நல்லூரிலே அமைந்திருக்கின்ற தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுடைய நினைவாலயத்துக்கு முன்பாக இந்த அடையாள போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை ஈழத்தமிழருக்கான இனப்படுகொலைக்கு, இன அழிப்புக்கு நீதி கிடைக்கவில்லை. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது, அரசியல் கைதிகளுடைய விடுதலை, திட்டமிட்ட இராணுவத்தினூடான பௌத்தமயமாக்கல், காணி அபகரிப்பு, இப்படி பல்வேறு விதங்களிலே இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடும் கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்பு எமது தாயகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அரசுகள் பதவிக்கு வந்தாலும், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் இன அழிப்பு விடயத்திலே அனைவரும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதை அண்மையில் வந்திருக்கக்கூடிய அனுர அரசும் எடுத்து காட்டி நிற்கிறது. இப்படியான போராட்டங்கள் எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய பேச்சு சுதந்திரத்தை, எங்களுடைய கருத்து சுதந்திரத்தை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது இங்கே போலீசார், புலனாய்வுத்துறையினர் என்பவர்கள் சுற்றி நின்று எங்களை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். புகைப்படங்களை எடுக்க முயற்சிக்கிறார்கள். கடுமையான அச்சுறுத்தல்களுக்கும் ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த அடாவடி ஆக்கிரமிப்புக்கும் மத்தியில் தான் நாங்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
இலங்கையில் சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க நிர்வாக நிறுவனத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் நன்கொடைகள் குறித்து விசாரணை நடத்துமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை கோரியுள்ளார். இந்த நிதியிலிருந்து பயனடைந்த அரசு சாரா நிறுவனங்களின் கணக்கு உட்பட விரிவான அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
உலகளாவிய திட்டங்களில் சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க நிர்வாகத்தின் ஈடுபாடு குறித்து மேற்கத்திய ஊடகங்கள் கரிசனைகளை வெளியிட்டுள்ளதாகவும் நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளார். மனிதாபிமான உதவி என்ற போர்வையில் ஏனைய நாடுகளில் நிலையற்ற தன்மையை உருவாக்க அமெரிக்காவின் நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளதான குற்றச்சாட்டுகளையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மைய ஆண்டுகளில் அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்திக்கான நிர்வாகத்தில் இருந்து மில்லியன் கணக்கான டொலர்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இந்த நன்கொடைகள் மூலம் நூறுக்கும் மேற்பட்ட அரசு சாரா நிறுவனங்கள், அரசியல்வாதிகள் மற்றும் ஊடக பிரமுகர்கள் பயனடைந்துள்ளதாகவும் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். இருப்பினும் இந்த நிதி எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்து தெளிவான கணக்கு இல்லை எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். இதேவேளை வெளிநாட்டு நிதியுதவி பெறும் திட்டங்களில் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ள நாமல் ராஜபக்ஷ அரசு சாரா நிறுவனங்களின் நிதியுதவி குறித்த நீண்டகாலம் எதிர்பார்க்கப்பட்ட விதிமுறைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.
ஸ்ரீலங்காவுடனான வர்த்தகம் மற்றும் முதலீட்டை விரிவுபடுத்துவதற்கு தமது நாடு தயாராக உள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்கோ ஷரூபியோ இதனை கூறியுள்ளார்.
Sri Lanka தனது எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் வேளையில் அமெரிக்கா சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். sri lanka சுதந்திரம் பெற்றதில் இருந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் மக்களிடையேயான உறவுகள் மற்றும் பகிரப்பட்ட ஜனநாயக விழுமியங்களின் அடித்தளத்தில் கட்டமைக்கப்பட்ட வலுவான மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் கூட்டாண்மையை இரு நாடுகளும் உருவாக்கியுள்ளதாகவும் மார்க்கோ ரூபியோ தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார். எதிர்வரும் ஆண்டில் இந்தோ பசிபிக் பிராந்தியம் முழுவதும் நிலைத்தன்மை மற்றும் செழிப்பை மேம்படுத்துவதற்காக இரண்டு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிப்பதற்கும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் தாம் எதிர்பார்ப்பதாகவும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஸ்ரீலங்காவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மார்க்கோ ரூபியோவுடன் தாமும் இணைவதாக ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பகிரப்பட்ட சவால்களை நிவர்த்தி செய்வதற்கும் சுதந்திரமான, திறந்த மற்றும் பாதுகாப்பான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை ஊக்குவிப்பதற்குமான அமெரிக்காவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் ஜூலி சங் மேலும் தெரிவித்துள்ளார்.
sri lanka வின் தற்போதைய அரசியலமைப்பு உடனடியாக மீளெடுக்கப்பட வேண்டும் என மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடமும் அவர் தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திடமும் தாம் இந்த கோரிக்கையை விடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
sri lanka வின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பொரளை அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் இன்று காலை கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் ஆராதனை இடம்பெற்றது. இந்த ஆராதனையின் போது கருத்து வெளியிட்ட கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை, யுத்தம் என்ற போர்வையில் நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட சர்வாதிகார வெறியாட்டம் நாட்டின் ஜனநாயகத்துக்கு கிடைத்த மரண அடி என்று கூறியுள்ளார். இலங்கை மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தையும் புதிய அரசியலமைப்பையும் கொண்டு வருவதற்கு பாரிய அரசியல், பொருளாதார மற்றும் சட்ட சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைவரையும் ஒரே தாயின் பிள்ளைகளாக சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் ஒருங்கிணைக்கும் அதேவேளை ஊழல், பயங்கரவாதம் மற்றும் ஒழுக்கமற்ற தன்மைக்கு எந்தவொரு இடத்தையும் வழங்காத நாட்டில் மத, கலாச்சார மற்றும் சமூக புதுமைகளை ஏற்படுத்தக்கூடிய அரசியலமைப்பை உருவாக்க வேண்டும் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வாதிகார முறைக்கு வழிவகுத்த ஜனாதிபதி என்ற சட்ட கட்டமைப்புக்குள் வரம்பற்ற அதிகாரத்தை பெற்ற தலைவர்கள் அதனை தவறாக பயன்படுத்தியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் அரசு தலைவர் அதிகாரம் மற்றும் சலுகைகளை அனுபவிக்காமல் நாட்டிற்கு சேவை செய்ய சட்ட ரீதியாக கட்டுப்பட்ட புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வலியுறுத்தியுள்ளார். தொன்னூறுகளின் பின்னர் அதிகாரத்துக்கு வந்த ஆட்சியாளர்கள் ஊடகங்களை ஒடுக்கியமை, ஊடகவியலாளர்களை காணாமல் ஆக்கியமை, வெள்ளைவான் கலாச்சாரம், எதிரணியினரை சிறையில் அடைத்தமை போன்ற பயங்கரவாத செயல்களை மேற்கொண்டதாகவும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் இந்த ஆண்டின் ஜனவரி மாத இறுதிக்குள் ஏறத்தாழ ஆயிரம் டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. தமிழர் தாயகமான யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் டெங்கு காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு கூறியுள்ளது.
இலங்கையில் ஒரே மாதத்தில் டெங்கு தொடர்பான இரண்டு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் ஜனவரி மாத இறுதிக்குள் பதினாறு அதிக ஆபத்துள்ள டெங்கு வலயங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த பிரிவு கூறியுள்ளது. ஜனவரி மாதத்தில் பதிவான மொத்த டெங்கு நோயாளிகளில் அதிகபட்சமாக கம்பஹா மாவட்டத்தில் எழுநூற்றி அறுபத்தி நாலு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கு மேலதிகமாக கொழும்பு மாவட்டத்தில் அறுநூற்றி எழுபத்தி நாலு பேரும், கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் அறுநூற்றி எட்டு பேரும் டெங்கு நோயாளிகளாக பதிவாகியுள்ளனர். மேலும் காலி மாவட்டத்திலிருந்து முன்னூற்றி பதினைந்து பேரும், கண்டி மாவட்டத்திலிருந்து முன்னூற்றி மூன்று பேரும், மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து இருநூற்றி எழுபத்தி எட்டு பேரும், யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து இருநூற்றி ஒரு பேரும் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் இலங்கையின் கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பின் திறனை அதிகரிக்க ஜப்பான் ஐநூற்று அறுபத்து ஐந்து மில்லியன் ரூபாய் நிதி உதவி வழங்கியுள்ளது. தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்லும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் காரணமாக உலக நாடுகளின் முதலீடுகள் இலங்கையை நோக்கி வருவதாக ஜப்பான் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பின் திறனை அதிகரிக்க ஜப்பானிடமிருந்து நிதி அன்பளிப்பு கிடைத்தமை தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake முன்னிலையில் ஜப்பான் வெளிநாட்டு அலுவல்கள் நாடாளுமன்ற உப அமைச்சர் சயமா அகிஹோ மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன ஆகியோரால் கைச்சாத்திடப்பட்டது. இந்த அன்பளிப்பின் மூலம் உள்ளூராட்சி மன்றங்களின் கழிவு முகாமைத்துவ திறனை மேம்படுத்துவதற்காக கழிவு போக்குவரத்திற்காக இருபத்தி எட்டு கம்பெக்டர் வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதில் பதினான்கு வாகனங்கள் மேல் மாகாணத்திற்கும், எட்டு வாகனங்கள் கிழக்கு மாகாணத்திற்கும், ஆறு வாகனங்கள் வடக்கு மாகாணத்திற்கும் வழங்கப்பட உள்ளன. தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்லும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் காரணமாக உலக நாடுகளின் முதலீடுகள் இலங்கையை நோக்கி வருவதாக சுட்டிக்காட்டிய ஜப்பானின் வெளிநாட்டு அலுவல்கள் தொடர்பிலான நாடாளுமன்ற உப அமைச்சர், ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்னெடுக்கும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு ஜப்பானிய அரசாங்கம் தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் எனவும் குறிப்பிட்டார். ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்த ஜப்பானிய அரசாங்கம் மேற்கொள்ளும் அர்ப்பணிப்புக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake நன்றி தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டம் எவ்வித பாதிப்புமின்றி தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என கூறிய ஜனாதிபதி, ஜப்பானிய அரசாங்கத்தின் உதவியுடன் நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்தமைக்காகவும் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் வழங்கிய ஆதரவிற்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் அதிகளவான இலங்கை தொழிலாளர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கிய ஜப்பானிய அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி, அந்த வாய்ப்புகளை மேலும் அதிகரித்துக் கொள்ள ஒத்துழைப்பு வழங்குமாறும் இலங்கையின் பொது போக்குவரத்தை மேம்படுத்தும் உதவி திட்டத்தை நடைமுறைப்படுத்த தலையீடு செய்யுமாறும் கேட்டுக்கொண்டார்.
சிறிய விளம்பர இடைவேளைக்கு பின்னர் செய்தி நேரம் தொடரும்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.